அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா பெருமாளிடத்திலிருந்து நம்ம வரத்தை கேட்கும் முறை. பெருமாள் எம்பெருமான் ஐயங்கையிலேருந்து வரத்தை பெறும் முறை. இந்த முறையை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி எப்போவுமே உங்கள் வீட்டில் பண தட்டுப்பாடே இருக்காது. லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், பெருமாளோட அருள் கிட்டும். அதை தெரிஞ்சிக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. எல்லா கடவுளுக்குமே ஒரு பின்னாடி ஒரு தெய்வத்து கையில் ஒரு ரகசியம் இருக்கும். சிவபெருமான் கையில் ஐயன் கையில் கேட்கணுன்னா நந்தி பகவான், பெருமாள் கையில் கேட்கணுன்னா கருட பகவான். இந்த மாதிரி பகவானுங்களை வந்து நீங்கள் வணங்கினா மட்டும்தான் அவங்க காட்சியே கொடுப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து ஒரு தெய்வத்தை வந்து தொடவே முடியாது. அவங்களோட வாகனத்தை வந்து தொடும்போது மட்டும்தான் அந்த ஒரு செயல்பாடு வந்து ரொம்ப விரைவில் வந்து நிற்கும். ஏன்னா இருபத்தி நாலு எப்போவுமே வந்து தெய்வத்துக்கு பக்கத்திலே இருப்பாங்க அவங்களுக்கு காவலாக. அவங்கள வணங்கும் போது அந்த கடவுள் அந்த இடத்துக்கு வருவாங்க. உங்கள் வீட்டில் கடையோ வீடோ அந்த இடத்துல வந்து ஆள் கொள்வாங்க. அது வந்து நம்மளுக்கு முறை தெரியணும். அந்த முறை தான் தீட்சைன்றது. தீட்சைனா வழிகாட்டி. தீட்சைனா அவங்க வந்து தீ நம்ம வந்து இப்போ நம்ம சொல்லித்தரோன்னா உங்களுக்கு வழி எப்படி பண்ணால் உங்கள் வீடு செல்வ செழிப்பு கிடைக்கும், உங்கள் வீட்டில் தரித்திரம் விலகிறதுக்கு, இந்த கெட்டது செய்வினை கீவினை நவகிரகத்து தோஷம் எந்த தோஷங்களாக இருந்தாலும் பெருமாள் கையில் அந்த சக்தி இருக்குது. பெருமாள் கையில் யாரும் வரமே கேட்க முடியாது. அந்த வரத்தை கேட்கக்கூடிய ஒரு ரகசியம் யாருன்னு கேட்டிங்கன்னா கருட பகவான் தான். கருட பகவானோட கவச மந்திரம் மகா மிருத்யுஞ்சய கவச மந்திரம்னு ஒன்று இருக்குது. அது யாருக்குமே தெரியாது. ஏன்னா பிரம்மாவும் அதில் கலந்துருப்பார். அந்த பிரம்மகத்தி தோஷத்தையும் விளக்கும். இதை பாருங்க, இந்த பிரம்மா மந்திரமும் இது கூட இருக்கும். சரஸ்வதி தாயாரும் இருப்பாங்க, லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும், பெருமாளோட அருளும் கிடைக்கும். ஏன்னா இருபத்தி நாலு எப்போ பார்த்தாலும் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் பெருமாள் கண்ணை வந்து திறப்பாருன்றது ஒரு ஐதீகம். திருப்பதியில் காசை வந்து கொட்டிட்டு தான் போவாங்க அந்த கோயிலில், தவிர பணத்தை வாங்கின்னு வரமாட்டாங்க. ஏன்னா பெருமாள் பிடுங்குற கடவுள் தான், கொடுக்குற கடவுள் கிடையாது. அவர் கையிலேருந்து வரத்தை பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கருடாவோட கவச மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு லக்ஷ்மி கடாச்சாரம் எல்லா அம்சமும் உங்களுக்கு கிடைக்கும். பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு தான் இந்த பூஜைக்கு. துளசியும் சாமந்தி பூவும். இதை வந்து நீங்கள் பூஜை பண்ணிக்கின்னு நூற்றி எட்டு வாட்டி உங்கள் வாழ்க்கை மேன்மேலே சீரும் சிறப்பும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் திருப்பதிக்கு போனால் என்ன பலன் கிடைக்குமோ அதோட அபாரமான ஒரு சக்தி கிடைக்கும். பெருமாள் தீட்சை கொடுக்கவே மாட்டார், வரத்தையும் கொடுக்க மாட்டார். ஆனால் இந்த கவச மந்திரத்தை சொல்லும்போது பெருமாளோட இல்லாமல் லக்ஷ்மி தாயார் பிரம்மகத்தி தோஷம் எல்லாமே உங்களுக்கு விலகி உங்கள் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். திடுக்குன்னு அதிர்ஷ்டம் வரும் தெரியுமா ஒருத்தவங்களுக்கு, திடுக்குன்னு யோகம் வரும். அந்த யோகத்தை கொடுக்குறவர் பெருமாள்.
புரியுதுங்களா? இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த தீட்சை வந்து யாருக்கும் விருப்பம் இருக்குதோ அவங்க என்னை தொடர்பு கொண்டு இதோட முறையை நீங்கள் கற்றுக்கின்னு பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த பூஜை முறையில் இந்த சாம்பிராணிலலாம் இதெல்லாம் கலக்கலாம். செய்வினை கீவினை எதனா பாதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இலையை பூஜை பண்ண இலையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வீட் உங்கள் உடம்புல இருக்கிற நோய் விலகும், திஷ்டி விலகும், கெட்டது எல்லாமே விலகும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு முறை தான் கருடனு. கும்பாபிஷேகம் பண்ணும்போது கருடன் வந்தால் மட்டும்தான் அங்கே ஐஸ்வர்யம் கிடைக்குதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த அளவுக்கு கருடனுக்கு தான் முக்கியத்துவம். லக்ஷ்மி கடாச்சாரம் எல்லாமே கிடைக்கணும்னா கருடனை தொட்டால் மட்டும்தான் பெருமாளோட அருளும் பெறும், லக்ஷ்மி கடாச்சாரமும் கிடைக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.